அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்தியதர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. ஓம் ஹகத்வஜாய வித்மகே ககசஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன். நெக்சன் டிவி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சனி மகா பெயர்ச்சி, சனி பகவானுடைய தாக்கம் மிக சிறப்பானதும் கூட. அதே விதத்தில் பல விஷயங்களை, பல பாட படிப்பினைகளை புகட்டக்கூடியவர் பாவக்கிரகம். பாவக்கிரகங்கள் ராகு, கேது, சனி பகவான், சூரியன், செவ்வாய், தேய்பறை சந்திரன், இது மாதிரி நம்ம சொல்லுவோம். அதில் சனி பகவானுடைய தாக்கம் மிக அற்புதமானதுங்க. ஆனால் சனி கொடுக்க எவர் தடுப்பார்? ஈசன் அருள், ஈசனுடைய பட்டம் பெற்றவர் அல்லவா? ஈசனையே ஆட்டி படைத்தவர் அப்படின்னு கூட வரலாறு உண்டு. அப்பேற்பட்ட சனி பகவான் தாக்கத்திலிருந்து நம்மெல்லாம் எப்படி தப்பிக்கிறது? கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயரக்கூடிய காலகட்டங்கள் அற்புதமான விஷயங்களை, மாற்றங்களை தரக்கூடிய விஷயம். உலகத்துக்கு ஜலராசியில போறார். ஜலராசிய மீன ராசியில காலபுருஷனுக்கு 12ஆம் பாவகங்க. இந்த 12ஆம் பாவகத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் நீர்நிலை சம்பந்தமான, நீரினால் வரக்கூடிய தொந்தரவு, ஏதாவது தொற்று வியாதி, இந்த மாதிரி சில பிரச்சனைகளை தரலாம். இது அவரவர் ஜனன ஜாதகத்தை பொறுத்து. இது சாதாரண நம்ம பயிற்சியாக சொல்லக்கூடிய கோச்சார பலன்கள் மட்டும்தான். அப்போ மீனத்தில் உலகத்துக்கே பல நாடுகளுடைய நட்பு வட்டாரம் பெருகும். அதே சமயத்தில் சில விஷயங்கள் பகையாகவும் போகுங்க. ஒரு டாக்குமெண்ட்டு கையெழுத்து போடுறது, உலக ஒற்றுமைக்காக பல விஷயங்கள் போர் விஷயமாக, பூமி அல்லது நெருப்பு, நீர், இந்த மாதிரி பஞ்சபூத விஷயங்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவது, இதெல்லாம் மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தரக்கூடியவர். மெதுவாக பயணிக்கக்கூடியவர், மந்தக்கிரகன் அப்படின்னு பேர். அப்பேற்பட்ட சனி பகவான் பல விஷயங்களை நமக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மாற்றம், ஏற்றம், எதெல்லாம் நம்ம செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது, என்னென்ன காலதாமதமாக நம்ம செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய சப்போர்ட்டில் எப்படியெல்லாம் நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 2025 மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமையே பெயரக்கூடிய அந்த அற்புதமான பெயர்ச்சி இரவு நேரம் 9:44க்கு பூரட்டாதி 4ஆம் பாதம் மீன ராசிக்கு தன்னுடைய இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்திலிருந்து குரு பகவானுடைய இடமான மீனத்துக்கு பெயர்கிறார். அற்புதமான பெயர்ச்சிங்க. குரு இடத்துக்கு வந்து சனி பகவான் போகிறதே சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். கோடீஸ்வர யோகம், குரு சண்டால யோகம் அப்படிலாம் சொல்லுவோம். ஆனாலும் இன்னும் 3 பெயர்ச்சி இருக்கிற ஆகியது குரு பெயர்ச்சியெல்லாம் இருக்கிறனால சனி பகவானுடைய சப்போர்ட்டில் எப்படியெல்லாம் கிரகங்கள் பேசும், பாவக நிலை மாற்றம் ஏற்படும், உங்களுடைய தசாநாதன் தசாபுத்தி எப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத துல்லியமாக பரிகாரத்தோட நம்ம பார்ப்போம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க, கண்டிப்பாக அதற்கு பதில் தருகிறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு 2025 சனி மகா பெயர்ச்சியுடைய பலாபலன் எப்படின்னு பார்க்கலாம். காலதேவனுக்கு 8ஆம் பாவகம், ஆயுள் பாவகம்னு சொல்லக்கூடிய இடம் விருச்சிகம். செவ்வாயுடைய ஆதிக்கம். விசாகம் கேட்டை, அனுஷம் கேட்டை, இந்த நட்சத்திரமெல்லாம் பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு 5ஆம் இடத்துக்கு போகிறார். எந்த இடத்துக்கு? பூர்வ புண்ணியம் குழந்தை அப்படிங்கிற இடத்துக்கு போகிறார். சனி பகவான் அமரக்கூடிய இடம் நல்லா இருக்குங்க. சரிங்களா? பால் படுத்தாது. பார்க்கக்கூடிய பாவகத்தை தான் பால் படுத்தும், தொந்தரவை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். 3, 7, 10ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ இந்த தொழில் சாணத்தையே தொழில்காரகன் பார்க்கக்கூடிய விஷயங்கள் மற்றும் மகரத்துக்கும் கும்பத்துக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு விருச்சிகத்துக்கு எப்படி இருக்கும்? 3க்கும் 4க்கும் உரியவர் தெரிஞ்சுக்கணும். முயற்சி ஸ்தானம், வண்டி வாகனம் வீடுங்கக்கூடிய 4ஆம் பாவகம் பஞ்சமஸ்தனியாக போகிறார். என்ன ஸ்தனிங்க? பஞ்சம சனி. 70% உங்களுக்கு நட்பலனை தரக்கூடியவர். 2.5 ஆண்டு சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு 70%. விருச்சிகம் அப்படின்னாவே சொந்தம் பந்தம், அங்கம் பங்காளி, அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பின்னு உறவுகள், உறவு அப்படிங்கிறத நேசிக்கக்கூடியவங்க. எதையுமே யோசித்து முடிவெடுக்கிறீங்களோ இல்லையோ, நேசித்து முடிவெடுப்பீங்க. அன்பு தானே, போகட்டும் பார்த்துக்கலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஏமாந்தவங்க யாருன்னா விருச்சிகமாக தான் இருப்பீங்க. நிறைய தொழில் செஞ்சு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு முயற்சி நிறையா இருக்கும். ஒரு சில வயது காலம் வர வரையும் ஓடுவீங்க, அதுக்கப்புறம் அமைதியாயிருவீங்க. அட போடா, அத்தனை செஞ்சோம், ஏழரை சனி வந்துச்சு, அந்த சனி பகவான் வந்துச்சு அப்படின்னு. ஏன்னா அந்த மனப்பக்குவம் வந்து சந்திரன் நீசங்க. இங்கே சந்திர பகவான் நீச்சமாக இருக்கனால அம்மா மேலே அதீத பாசம் இருக்கும். எல்லா விருச்சிக ராசிக்காரங்களும் அம்மாவுக்கு நோய் நொடி இருக்கும். எப்போ பிறந்தீங்களோ அப்போ இருந்தே அவங்களுக்கு உடம்பு தொந்தரவு வந்துடும். உடம்பு ஆரோக்கியத்தை பாடாப்படுத்தும் அம்மாவுக்கு.
அப்பாவுக்கு தொழில கஷ்டத்தை கொடுக்கும், மாற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு சனி பகவான் சில விஷயங்களை சேஞ்ச் ஆஃப் the life ரெண்டரை வருஷம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதிகமான கோடிக்கணக்கில் முதலீடு வேண்டாம். செய்யக்கூடிய தொழிலை விருத்தி பண்ணிக்கிங்க. நட்பு வட்டாரம் நல்ல சிநேகம்லாம் வரும். அதே போல் வெளி பாஷை பேசக்கூடிய அதர் லாங்குவேஜ் இவங்கெல்லாம் உங்களுக்கு உதவி செய்வாங்க. வெளிநாடு வெளியூர் தொடர்புகள்லாம் வரும். அதனால் முன்னேற்றம் உண்டு. உங்கள் குழந்தைங்களாம் நல்ல காலேஜில் என்ன செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த காலேஜில் போகக்கூடிய அமைப்பு, படிப்பு நல்லாயிருக்கும் உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம். அஞ்சாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு குலதெய்வத்தில் என்னென்ன வேண்டுதல் நேர்த்திக்கடன் அதெல்லாம் விடுபட்டுருச்சோ அதெல்லாம் வந்து இப்போ செய்யுங்க. தடை தாமதம் இருக்கும், அதெல்லாம் இப்போ கவனமாக செய்யக்கூடிய காலகட்டங்கள். பிள்ளைங்க வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய காலகட்டங்கள் விருச்சிக ராசிக்கு அற்புதமான விஷயங்களை அள்ளித்தரப்போகிறார். சில சில தடையும் தாமதமும் இருந்தாலும் விருச்சிகம் சமாளிச்சுக்குவீங்க. ஏன்னா உங்களுக்கு கற்பனை ஜாஸ்தி. இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு உங்களுக்கு கற்பனை ஓட்டம் இருக்குமே, அதை செயல்படுத்த முடியாது. ஆனால் இந்த மீனத்தில் வரக்கூடிய சனி உங்களுக்கு சில சில விஷயங்களை மாற்றத்தை ஏற்படுத்தும். வெளிநாடு தொடர்பு அதனால தான் வருமே. அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பதவி உயர்வு உண்டு, அந்தஸ்து உண்டு, கௌரவம் உண்டு, அலைச்சல் உண்டுங்க. பயணம் சார்ந்த அலைச்சல் நிறைய வரும். அதெல்லாம் நான் எதிர்பார்க்கணும். பூர்வீகத்தில் இருந்து வரக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு தரும். அப்பா அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்குவீங்க. ரியல் எஸ்டேட் செய்கிறவங்க, தொழிலதிபர்கள் இவங்களுக்கெல்லாம் படிப்படியாக முன்னேற்றங்கள் தரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இருந்தாலும் இது கோச்சாரம் தான். உங்களுடைய ஜாதகம் பார்த்துக்கணும், எந்த அளவுக்கு இருக்குது தசாபுத்தி, என்ன வயதோட்டம் பொறுத்து இருக்குல்ல. திருமணம் ஆகாதவங்களுக்கு ஆகும். சனி பகவான் நகர்த்தி கொடுப்பார். குழந்தை பாக்கியம் கொடுக்கும். கொள்ளி வைக்க ஒரு பயம் உண்டா? உண்டு. ஆண் வாரிசை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் விருச்சிகத்துக்கு உண்டுங்க. பயப்பட வேண்டாம். ஆன்மீகம் சார்ந்த பயணம் உண்டு. ஆன்மீகம்னு யாத்திரை, கோயிலுக்கு போகிறது, மலை கோயிலுக்கு போகிறது, இது மாதிரி என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அதெல்லாம் நடத்தக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சில விஷயங்கள் பாடம் படிப்பினைகள்லாம் இருந்திருக்கும். ஆனால் இனிமே வரக்கூடிய காலகட்டங்கள் நல்ல உயர்வை கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. பயப்பட வேண்டாம். தன்னம்பிக்கையாக நம்பிக்கையாக செயல்படுங்க. விருச்சிக ராசி நேயர்கள் இந்த சனிப்பெயர்ச்சி என்ன பரிகாரம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்கள் முருகனை கெட்டியாக பிடிச்சிக்கணும். கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் செவ்வாய் சனிக்கிழமை கேட்டுட்டு வரணும்.
சனிக்கிழமை ஊனமுற்றோர்களுக்கு, ஏழை எளியோர்களுக்கு தானம் பண்ணுங்க. விருச்சிக ராசிக்காரங்க எல்லாத்துக்குமே தாய்கிட்ட வந்து அமைதியாக பேசுங்க, அன்பாக பேசுங்க. அவங்களுக்கு என்ன துணிமணி வேணுமோ அம்மாவுக்கு கைகால் பிடிச்சி விட்றது, இதெல்லாம் வந்து அரவணைப்பாக கொண்டு போங்க. இந்த சனி பகவானுடைய தாக்கம் உங்களுக்கு படிப்படியாக குறையும், பயப்பட வேண்டாம். முடிந்தால் ஒரு தடவை குச்சனூர் போயிட்டு வந்துருங்க சனிக்கிழமை. எப்படியெல்லாம் நான் வழிபாடு இருக்கணும், உங்கள் தசாபுத்தி எப்படிலாம் இருக்குன்னு டிஸ்பிளேயில் என்னோடய ஃபோன் நம்பர் வருது, அதை கேட்டு கோச்சார கிரகத்துடைய அமைப்பும் நம்ம ஜனன ஜாதகத்தில் இருக்க கிரகங்களுடைய அமைப்பும் பார்த்துக்கிட்டு நம்ம அதுக்கு படி போகணும். ஏன்னா வருடமாக ஒவ்வொரு வருஷம் பார்த்துக்கணும். அப்போ தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும். ஒரு நியூமரலாஜி வைக்கிறோம், ஒரு நல்ல நேம் வைக்கிறோம் ஒரு பிஸ்னஸுக்கு, எல்லாம் கேட்டு வராங்க. அந்த அளவுக்கு நம்ம தட்சணை வாங்கினாலும் அதுக்கு என்ன செய்ய, நல்ல பலனை கொடுக்கணும். ஏன்னா நம்மளோட நோக்கம் என்ன? வருமானம், நல்ல கோடீஸ்வர யோகம், பணம் புழக்கம் இருக்கணும். இதானே நம்ம ஒரு நோக்கம். அப்போ அது இருந்தால் தான் குடும்பத்தை நடத்த முடியும். அதோட நமக்கு பேரும் புகழும் வரணும். அப்படிங்கும்போது நம்ம என்னன்னா ஃபஸ்ட்டு ஜாதகத்தை நமக்கு சாதகமாக மாற்றிக்கணும். நியூமரலாஜி எண் கணிதம் கரெக்டாக வச்சுக்கணும். நல்ல லக்கியெல்லாம் என்னன்னு நம்ம பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்றிக்கணும். அப்போ அது படிப்படியாக நமக்கு உயர்வை தரும். இவ்வளோதான் சூட்சுமம். ஸோ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சொல்லிட்டு வரோம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் சந்தேகத்தெல்லாம் கேளுங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.